உங்கள் வாழ்க்கையை தியானமாக்கும். வாழ்க்கையை தியானம் என்றால் துரு நட்சத்திரத்தின் பொருளை என்றும் நாம் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தீமை என்ற உணர்வு நமக்குள் புகாது தடுக்க, அருளை உங்களுக்குள் பெருக்க இது உதவும். ஆகையினால் இப்போ அம்மா அப்பாலாம் MAMAHARISHI ESWARAYA குருவர் அரிசக்தியார் அகசின் துருவனாகி துரு மகரிஷியாகி துரு நட்சத்திரமான அதிலிருந்து வரும் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உங்கள் நினைவு முழுதுக்கும் துரு நட்சத்திரத்தின்பால் செலுத்தும். அதனின்று வரும் பேரருளை பெற ஏங்கி பெறும். ஏனென்றால் நமது குரு காட்டிய அருளை அகசின் துருவனாகி துரு மகிழ்ச்சியான அதிலிருந்து வரக்கூடிய உணர்வை தான் உங்களுக்குள் இயங்க வைத்து அதை நுகரச் செய்து அந்த வலிமையை ஊட்டியது. இந்த வலிமையின் துணை கொண்டு நாம் சொல்லும்போது இயங்கி உங்கள் உடல் உள்ள அணுக்களுக்கு இந்த சக்தி ஊட்ட முடியும். ஆக இதை போல அதை நாம் பெறச் செய்வதற்குத்தான் இதை செய்கின்றோம். இப்போது உங்கள் கண்ணின் நினைவினை துரு நட்சத்திரத்தின்பால் செலுத்தும். எங்கேயோ இருக்கிறான் அமெரிக்காவில், அவன் இந்த நிலையெல்லாம் அவசப்படுகின்றான் என்று கேட்ட உடனே பதிவாகின்றது. அது நினைவான பின் உங்களுக்குள் எப்படி இயங்குகின்றதோ இதை போல எங்கேயோ இருக்கின்றது, உங்கள் கண்ணால் பார்க்க முடியவில்லை. ஆனால் இது பதிவாக்கப்படும் அடுத்து உங்கள் கண்ணாலையும் பார்க்க முடியும். இப்போ உபதேசித்து கொண்டிருக்கும்போது துரு நட்சத்திரத்தின் அந்த அருள் ஒளிகள் இங்கே படர்ந்து வருவதையும் உங்களால் பார்க்கலாம். ஏனால் நாம் பழக்கப்பட்டவருடைய உணர்வுகளை அதை பெற முடியும். ஏனென்றால் நான் பேசுவது நான் அல்ல, குருவின் உணர்வே இங்கே பேசுகின்றது. அவர் ஒளி என்ற உணர்வை பெற்றது அது உங்களுக்குள் ஆகி அந்த உணர்வை பெறும் தகுதி பெறக்கூடிய சந்தர்ப்பம்தான். அவர் ஒளியான நாளில் அந்த ஒளியின் உணர்வை நீங்களும் பெற முடியும், பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்குள் பதிவாக்குவது. ஆனால் அம்மா அப்பா தான் MAMAHARISHI ESWARAYA குருவர் அரிசக்தியார் அகசின் துருவனாகி துரு மகிழ்ச்சியாகி துரு நட்சத்திரமான அந்த பேரருளை பெற வேண்டும் என்று உங்கள் கண்ணின் நினைவை செலுத்துங்க. இந்த நினைவு அனைத்தையும் துரு நட்சத்திரத்தின்பால் செலுத்துங்க. அதனின்று வரும் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி மெதுவாக கண்ணை மூடுங்க. உங்க புருவ மத்தியில் வீற்றிருக்கும் உயிரான ஈசனிடம் நினைவை செலுத்துங்க. துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று இந்த புருவ மத்தியில் நீங்கள் எண்ணத்தை செலுத்தும் போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு இங்கே வரும்போது உங்க உடலுக்குள் இருக்க தீமையான அணுக்களுக்கு தீமையின் உணர்வு போகாதபடி தடுத்து நிறுத்துவதுதான் இப்போ உங்க புருவ மத்தியில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணுவது. இப்ப நினைவை செலுத்துங்கள். புருவ மத்தியில் வீற்றிருக்கும் உங்கள் உயிரான ஈசனிடம் இப்ப அந்த ஈர்க்கும் சக்தி பெருகும். சிலருக்கு வெளிச்சமும் தெரியும், சில இடங்கள் இந்த புருவ மத்தியில் சிலருக்கு அந்த உறுத்தல் இருக்கு. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா.
ஏங்கி தியானம். உங்க உடலுக்குள்ள சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம் போன்ற நிலைகளால் ஏற்பட்ட விஷத்தின் தன்மை உருவாகிய அணுக்களுக்கு ஆகாரம் போகாது தடுத்தல் வேண்டும். இதுதான் இந்த முறை. அடுத்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் உறுப்புகளில் உள்ள உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் எங்கள் இரத்த நாணங்கள் கலந்துள்ள அணுக்கள் அனைத்துக்கும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உங்கள் இரத்த நாணங்களில் செலுத்தி உங்கள் இரத்த நாணங்கள் உள்ள அணுக்கள் அனைத்தும் பெறச் செய்யும். இப்போ உங்கள் இரத்த நாணங்களில் ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் இரத்த நாணங்களில் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. ஒரு நிமிஷம். இப்ப துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று இந்த நினைவினை உங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு செலுத்தி பழகுங்கள். ஒரு நிமிடம். என் பேரொளி பெற வேண்டும் என்று இயங்கும் போது உயிரை பற்றி இந்த உணர்ச்சிகள் உங்கள் உடல் முழுது படர்ந்தாலும் இந்த உணர்ச்சிகள் உமிழ்நீராக மாறும். உங்க வாயில ஒரு புதுவிதமான சுவைகள் வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் சிறுகுடல் பெருங்குடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று நினைவை செலுத்தி அந்த அணுக்களுக்கு பெறச் செய்யுங்கள். கண்ணின் நினைவினை உங்கள் சிறுகுடலிலும் பெருகுடலிலும் செலுத்தி பழங்கும். ஏன்னா உங்க வயிற்றுக்குள்ளே செலுத்துங்க, தன்னால வரும். உங்க குடலையும் நீங்க பார்க்கலாம். இப்படி பழக்கத்துக்கு வந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் சிறுகுடலை உருவாக்கிய பெருங்குடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் நினைவை செலுத்தி அந்த அணுக்களுக்கு, ஏனென்றால் ஊசி போட்டது போல அதுக்கு அந்த நிலையை செலுத்தும்.
இப்படி ஏற்பட்டால் உங்கள் குடல்களில் ஜீரண அஜீரணமாக்கும் அந்த விஷத்தன்மை வாய்ந்தனால் சோர்வடைந்த அணுக்கள் வீரியமடைந்து உங்கள் குடல் உறுப்புகளை சீராக இயக்கி உணவை சீராக ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். திரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் சிறுகுடல் பெருகுடலை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று இயங்கி தியானம். கண்ணின் நினைவினை உங்கள் உடலுக்குள் குடலுக்குள் செலுத்தும். குடலை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று இயங்கி எங்கள் மண்ணீரல் கல்லீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை கல்லீரல் மண்ணீரலை செலுத்தும். அதில் உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று இயங்கி தியானி. கல்லீரல்கள் விஷத்தன்மை இருந்தாலும் மண்ணீரல் விஷத்தன்மை இருந்தாலும் அந்த அணுக்கள் வீரியமடைய செய்யும். அதில் தீமைகளை அகற்றி நல்ல உணர்வு உருவாக்கும். கல்லீரல் மண்ணீரலாக உருவாக்கும். பேரருளும் பேரொளியும் எங்கள் கணையங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. கணையங்கள் என்று எண்ணி நினைவு உடலுக்குள் செலுத்தினாலே போதும். உடல் பாகங்களிலே அது உருவாகும் அமிலங்களை அது மாற்றி நல்ல அமிலங்களாக மாற்றும் திறன் கொண்டது. எங்கள் நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று உங்கள் நுரையீரலுக்குள் நினைவினை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற ஏங்கி தியானி. இப்ப அந்த நுரையீரல் ஆஸ்மா போன்றோ டிபி போன்றோ சில சளி போன்றோ இதை உருவாக்கும் அணுக்களை இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொளி செலுத்தும் போது மூச்சுத்திணறல் போன்ற நிலையோ அதே போல இயங்கல் இழப்பு போன்ற நிலைகளோ உருவாக்கும் அணுக்களை இதன் வழி செய்தால் மாற்றிவிடலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் எங்கள் நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை நுரையீரலில் செலுத்தும் ஏங்கி தியானம்.
பேர்வழியும் எங்கள் இரத்தங்களில் உள்ள விஷத்தன்மையை நீக்கும். சிறுநீரகத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று இரத்தத்தை சுத்திகரிக்கும் சிறுநீரகத்தை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். உங்கள் இருதய உறுப்பை உருவாக்கிய அந்த அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இருதயம் பலவீனமானால் இந்த இருதயத்தை இதன் வழி பல அதை நல்ல வலிமையாக்க முடியும். இதயத்தை உருவாக்கிய நரம்புகள் பலவீனமானால் அந்த நரம்பை உருவாக்கிய அணுக்களும் இந்த துருவ நட்சத்திரத்தின் வீரிய உணர்வை பெறும்போது உங்களுடைய இருதயம் சீராக இயங்கும். இப்போது உங்கள் இதய இருதயத்தில் நல்ல உணர்ச்சிகள் பெருகி வருவதை உங்களால் உணர முடியும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் கண்களில் உள்ள கருமணிகள் ரெண்டும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று உங்கள் நினைவினை கண்ணில் செலுத்தி அந்த கண்ணில் உள்ள தீமைகளை விஷத்தை போக்க இதே போல கருமணியில் எண்ணி ஏங்கி தியானி. வேதனைப்படுவோரை பார்க்கின்றோம். இந்த கருமணியில் பற்றுதான் நம் நரும் மண்டலங்கள் உள்ளே உணர்த்துகின்றது. நுகர்ந்த உணர்வோ கருமணியில் உறைந்து விட்டால், விஷத்தின் தன்மை அடைந்து விட்டால், நீங்கள் எவ்வளவு உயர்ந்த நிலைகள் எண்ணினாலும் அந்த கருமணியில் பட்டுதான் வரும். அல்ல முன்னாடி தடை உள்ள அந்த விஷத்தின் தன்மைகள் நல்ல குணங்களை சிந்திக்க விடாதபடி அது நமக்குள் அந்த விஷத்தின் தன்மையை பெருக்கி வரும். அதனால் கருமணியில் உள்ள விஷத்தன்மையை நாம் தொலைத்தல் வேண்டும். ஒரு தமிழில் விஷத்தை தன்மை விழுந்துவிட்டால், கொட்டிவிட்டால் பத்தாது. ஆனால் அதை சுத்தப்படுத்தி வைக்க வேண்டும். அது சுத்தப்படுத்தாத எத்தகைய பொருள் போட்டாலும் அதை விஷமாக்கிவிடும். இதே போல நம் கருமணிகளில் விஷத்தன்மை என்ற உணர்வு பட்டு வேதனை என்ற உணர்வால் அறிந்தாலும் நம் நரம் மண்டலங்களில் விஷத்தின் தன்மை பரவி மற்றதும் தீமையாயும். அந்த விஷத்தின் தன்மை நம் கருமணியில் இருப்பதனால் நீங்கள் உயர்ந்த நிலையை பெற்றாலும் நல்லவைகளாக சிந்திக்கும் தன்மை வராது. ஆகவே இதை போன்று கருமணிகளில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற்றால் அது விஷத்தை வென்று ஒளியாக்கியது. இதை போல நீங்கள் வேதனை, வெறுப்பு, சங்கடம், சலிப்பு என்ற நிலைகள் ஏற்படும் போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கருமணியில் படர வேண்டும் என்று எண்ணி ஏங்கினால் அந்த கருமணி சுத்தமாகின்றது. இப்படி உங்கள் சந்தர்ப்பத்தால் ஏற்படும் இந்த தீமைகளை சுத்தகரிக்க இதுதான் உங்களுக்கு பயிற்சியாக கொடுக்கின்றோம். இதை எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கருமணிகளில் உள்ள கருமணி எங்கள் கண்ணில் உள்ள கருமணிகள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்ப கருமணிக்குள் ஒரு விதமான உணர்ச்சிகள் வரும், வெளிச்சம் வரும். எங்கள் நரம்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். உங்கள் உடலில் எத்தகைய நரம்பு மண்டலம் இருந்தாலும் அந்த மண்டலம் முழுவதுக்கும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் படர்ந்து அந்த நரம்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்போது உங்கள் எலும்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை எலும்பு மண்டலத்தில் செலுத்தும். ஏனென்றால் கண்வழி கவர்ந்துதான் எலும்பு மண்டலம் உருவானது. எளிதில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற செய்து அந்த எலும்பு மண்டலங்களில் பாய்ச்சப்படும் போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எளிதில் கவரும் சக்தி பெறுகின்றது. பேரொழியும் எங்கள் எலும்புக்குள் ஊனை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று அந்த ஊனை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம்.
அந்த ஊனுக்குள் தான் நாம் கண்ணுற்று உற்று பார்க்கும்போது அந்த கருவொளி நம் எலும்புக்குள் விலா எலும்பில் முதலை பதிவாக்குகின்றது. அது பதிவான பின் வேதனைப்பட்டோரோ நல்ல இப்ப நான் சொல்வதை உயர்ந்த நிலைகளை செல்லும் போது இப்ப பதிவாகின்றது. அதை நினைவு கூர்ந்து எடுக்கப்படும் போது உங்கள் குருத்தெலும்பு முன்னாடி இருக்கும். அதை இழுத்து நாம் பேசியது உங்கள் ஆன்மாவாக மாற்றுகின்றது. இதை நீங்கள் சுவாசித்து நமது குரு அருளை உங்கள் இரத்த நாணங்களில் கலக்கச் செய்ய இது உதவும். ஆனால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் எலும்புக்குள் ஊனை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரொளியும் பெற வேண்டும் என்று உங்கள் விலா எலும்புகளை நினைவை செலுத்தி அதில் உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்ப அந்த விலா எலும்புகளில் புது உணர்ச்சியும் நீங்கள் சுவாசிக்கும் உணர்வும் ஒரு அமுதை உணவாக உட்கொள்ளும் உணவு போல உங்கள் உமிழ்நீரில் நல்ல சுவை கொண்ட உமிழ்நீராக மாறும். நல்ல ஜீரணிக்கக்கூடிய சக்தியாகும். உங்கள் உடலில் பகைமையுணர்வை மாற்றும் சக்தியாகும். உங்கள் குடலுக்குள் இருக்கும் அணுக்களை வீரியமடைய செய்யக்கூடிய நிலையும் இது வரும். நீங்கள் இப்போதே உணரலாம். எங்கள் தசை மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று உங்கள் தசை மண்டலத்தை உருவாக்கிய அணுக்களுக்கு செலுத்துங்கள். ஏனென்றால் இந்த தசை மண்டலத்தில் உள்ள உணர்வுகள் இந்த காற்றில் உள்ளதை அதை கவர்ந்து நமது ஆன்மாவாக நிலைநிறுத்தி வைக்க இது உதவும். ஆகவே நம் உடல் உள்ள தீமை என்ற உணர்வினை நமது ஆன்மாவாக மாற்றும் போது இந்த தசை மண்டல வழிக்கொடி நம் உடலுக்கு தீமை புகவும் ஏது உண்டு. இதை போன்ற நிலைகளை மாற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தசை மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று உங்கள் உணர்வினை உங்கள் தசைகளை செலுத்தும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம்.
இதைத்தான் ராமாயணத்தில் தசரத சக்கரவர்த்தி என்று உயிரை வைத்தாலும் தசப்பிரியன் என்று நம் உடலுக்குள் வேதனை, வெறுப்பு இதை போன்ற உணர்வுகள் தசைகளில் உருவாக்கி இந்த தசையை வளர்க்க மற்ற நல்ல அணுக்களை கொன்றது புசிக்கும். ஆகவே இந்த உடல் இச்சை தான் அதிகமாக வளரும், உயிர் இச்சை வராது. ஆக இதை போன்ற நிலைகளை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்கள் தச மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த வீரிய சக்தி ஊட்டுங்கள். எங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் உடல் உள்ள தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறச் செய்யும். ஏனென்றால் தசை மண்டலத்தை உருவாக்கிய அந்த அணுக்கள் அதனுடைய மலம் தோல் மண்டலத்தை உருவாக்கப்படும் போது எந்த விஷத்தன்மையோ அந்த விஷத்தன்மை கவரும் தோல் மண்டலமாக மாறிவிடுகின்றது. அந்த தோல் மண்டலத்தை துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று அந்த அணுக்களை பெறச் செய்தால் தீமை என்ற உணர்வை அது இருக்கும் சக்தி குறைந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவரும் திறன் பெறுகின்றது. இதே போல நாம் தோல் மண்டலங்களில் நம் அறியாதை கேட்டு உணர்ந்து பார்த்த உணர்வுகள் அனைத்தும் இந்த தோல் மண்டலங்கள் தோல் வியாதிகள் வருகின்றது. அதன் வழி நம் இரத்த நாணங்களில் கலந்து நம் உடலுக்குள்ளும் தீமை என்ற விஷத்தின் தன்மை பரவும் நிலை வருகின்றது. இதை போன்ற நிலைகளை மாற்ற நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற்று உங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இதை போன்று குரு காட்டிய அருள்வழியில் அவர் பரவியில்லா நிலை அடைந்தது போன்று உங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை செலுத்தப்படும் போது இது வீரியமடைந்து குரு எங்கு சென்றுள்ளாரோ அந்த மண்டலத்துக்கு நம்மை அழைத்து செல்லுகின்றது நமது உயிர்.
இதை உங்களில் பார்க்கலாம், இந்த பிரபஞ்சத்தையும் பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் எப்படி உருவான என்ற நினைவும் உங்களுக்குள் வரும். ஏனென்றால் விஞ்ஞான அறிவு பேரழிவு வரப்படும் போது அதிலிருந்து நம்மை காத்து இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை என்ற முழுமை அடையலாம். நான் கல்கி என்பது. அதனால் இன்று விஞ்ஞான உலகத்தான் காற்று மண்டலமே நச்சுத்தன்மை அடைந்து இந்த உலகமே மனித உடல் அனைத்தும் விஷத்தன்மை பாய்ந்து மிருகங்கள் எப்படி தன் விஷத்தின் தன்மை கொண்டு மற்றதை கொன்று புசிக்கின்றதோ இதே போல மனிதனின் வாழ்க்கையில் தீவிரவாதம் என்ற நிலைகள் இன்னைக்கு ஊடுருவி வருகின்றன. ஆகவே யாரையும் காப்பாற்ற கடவுளுக்காக வேண்டி முதுகிலை குண்டுகளை வெடித்து கொண்டு ஒரு நூறு பேரை வெடித்து கொண்டு விட்டால் கடவுள் எம்மை காப்பாற்றுவான் என்று இதை போல நம்மளை தவறான பாதையில் அழைத்து செல்லுகின்றது இந்த விஷத்தன்மை தான். இன்று மிருக நிலைகளை எடுத்துக்கொண்டால் ஒன்றை ஒன்று காக்க முரட்டுத்தனமாக தாக்கி ஒன்றை ஒன்று அழித்துக் கொள்கின்றது. இதை போலதான் மனிதனான பின்னும் யாரை காக்க செல்லுகின்றனவோ தெரியவில்லை, கடவுளை காக்க வேண்டும் என்று இப்படி தவறான உணர்வு கொண்டு உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த உடலை தன் உடலையும் அழித்து பிறரையும் அழிக்க வேண்டும் என்று அசுர உணர்வுகள் வளரப்படும் போது இதுவே காற்று மண்டலத்தில் பரவி மண்ணின் தீமை நீக்கி உணர்வை மறந்து பகமை உணர்வை வளர்த்து மனிதனை கொல்லும் நிலையை வருகின்றது. நமக்கு நாமே பெரும்பகுதியான நிலைகளில் தற்கொலை செய்யும் உணர்வுகளே பெரும்பகுதி வருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் எனக்கு குருநாதர் காட்டிய அருள்வழியில் நீங்களும் எளிதில் பெற முடியும். விஞ்ஞானி ஊசி மருந்தை செலுத்தி இரத்தத்தில் அதிலுள்ள மாசுகளை நீக்கினாலும் நம் எலும்புக்குள் இருக்கும் ஊனை மாற்ற முடியாது. நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் அந்த ஊனுக்குள் தெளிவான நிலைகள் உருவாக்கப்பட்டு அது ஒவ்வொரு நிமிடமும் காலையில் எந்திரிச்ச உடனே இதே மாதிரி எண்ணலாம், படுக்க போகும்போது எண்ணி எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்க வேண்டும் என்று எண்ணிப்பாங்க. தொழிலுக்கு போறவங்க இதே மாதிரி சுத்தப்படுத்திட்டு போங்க. ஆக இந்த உணர்வு தன்மை இந்த ரோபோட் என்ற எந்திரங்களுக்கு எதை அதுக்குள் பொருதி வைக்கிறானோ அவன் பொருதி வைத்த நிலைகள் தீமையானோ பகமையான உணர்வுகளை அவனுடைய அழுத்தத்தை கண்டு விரட்டி விடுகின்றது அல்லது எச்சரிக்கப்படுகின்றது. இதை போலதான் இந்த உயிரென்ற உணர்வுகளை நமது குருநாதர் காட்டிய உணர்வுகளை இதை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வெளியிலே செல்லுங்கள், விபத்துகளிலிருந்து தப்பலாம். ஆக நமக்குள் எதிரி என்ற உணர்வுகளை நமக்குள் அவன் உணர்வு நமக்கு இயக்காதபடி தடைப்படுத்திக் கொள்ளலாம். நமது உணர்வுகள் அவங்க மாற்றிவிடலாம்.